விளக்கம் சொன்னார் அந்த நாலு மாசத்துக்கு. இன்னொரு சகோதரர் ஒரு ஆள் அந்த நாலு மாசத்துக்கு விளக்கம் சொல்லும் பொழுது அவர் சொன்னது வந்து Quran ல இருந்து இல்லை. அதாவது இந்த நாலு மாசம் நம்ம கேட்டோம் இல்லைங்க, நாலு மாசம் சொல்லும்போது ஒரு நாலு மாசம் பேர் வேற சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? ஹஜ்ஜு, முஹர்ரம், எப்படி ஆகிர்னு சொல்லியிருக்காரு ஒரு ஆள். மோர சேர்த்து ஒண்ணு விட்டார் இப்படி சொன்னாங்க. அதுல முரண்பாடு இருக்கு, அதுல தப்புன்னு Quran இல்லைன்னு விளங்குது. அவங்க கொள்கையில அவங்க முரண்படுறாங்கிறது இது ஒரு பெரிய சான்றுங்க. இது சாதாரண விஷயமா நினைக்க கூடாது. நம்ம வந்து என்ன கொள்கை ரொம்ப தெளிவா இருக்கிறோம். அதுல அவங்க வந்து ஒரு ஆள் சொல்றாரு ஒரு நாலு மாசம், இன்னொரு ஆள் அதுல ஒரு மாசம் விட்டுட்டு வேற ஒரு மாசம் சேர்த்திருக்காரு. இது தப்பா ரைட்டா நீங்க இது இது போட்டு காட்டிடலாம், இப்ப காட்டிடலாம். அவர் ஒத்துக்கொண்டார்களே, ஆனால் நாங்கள் இப்படி முரண்பட்டு பேசணும் என்பது இருந்தால் நாங்க வந்து தோற்றோம் ஒத்துக்கிறோம்னு சொன்னாங்க, இப்ப காட்டிடுவோம். அவங்க சொல்லணும் அதை ரைட்டா. இப்ப அது ஒண்ணு. அதுல நாலு மாசம் சொன்னார். நாம கேட்கறது என்ன தெரியுமா? உங்க கருத்தை கேட்கல. அல்ல நாலு மாசம்னு சொல்றான், அதுல நாலு மாசம் எது நீங்க உங்க கருத்தை சொல்லுங்க. உங்க கருத்தை கேட்கல, எங்க கருத்தை நாங்க சொல்றதே இல்ல. அல்ல நாலு மாசம்னு சொல்றானே, அது என்னன்னு Quran ல காட்டணும். முதல்ல என்ன சொல்லணும் தெரியுமா? அந்த நாலு மாசத்தை கேட்ட உடனே அது ஹஜ் மாசம்னு சொன்னாங்களா இல்லையா? நான்கு மாசம் புனிதமானதுன்னு நம்ம சொன்ன உடனே என்ன சொன்னாங்க? ஹஜ் சம்பந்தப்பட்ட ஒரு வசனம் வருமே, அதை எடுத்து காட்டினாங்க. இந்த நான்கு மாசம் ஹஜ் சம்பந்தப்பட்டதுதான் ஒரு டச் பண்ணி விட்டாங்களே, அதை Quran ல இருந்து காட்டணும். Quran ல ரெண்டை காட்டலாம். இப்படி ஒரு வசனம் இருக்கு, இப்படி ஒரு வசனம் இருக்குன்னு காட்டிடலாம். நான்கு மாசம்னு ஒரு வசனம் இருக்குங்க, ஹஜ்ஜை பத்தி ஒரு வசனம் இருக்கு, நல்லா சொல்றாங்க கூடாது. இந்த நாலு மாசம் சம்பந்தப்பட்டுதான் ஹஜ்ஜை சொல்றான் அப்படி காட்டணும். விஷயம் புரியுதா உங்களுக்கு? ஹஜ்ஜை பத்தியும் Quran பேசும், தொழுகையை பத்தி பேசும், எல்லாத்தையும் பேசுங்க. கேள்வி என்னன்னா நான்கு புனிதமான மாதங்கள் நல்லா சொல்றான். அப்படி கேட்டதுக்கு ஹஜ்ஜுன்னு சொல்லி ஒரு வசனத்தை காட்டுறீங்க. இந்த ஹஜ் பற்றி வரக்கூடிய வசனம் அந்த நான்கு மாசங்களைத்தான் குறிக்கிறதுன்னு Quran ல காட்டணும். நம்ம விளங்கி சொல்ல முடியாது, நம்ம விளங்கி கண்டுபிடிக்க முடியாது. ஒரு விஷயமாக இருந்தால் விளங்கி கண்டுபிடிக்கலாம், ஒரு பேரை எப்படி விளங்கி கண்டுபிடிக்க முடியும்? இப்ப நான் ஒரு சொல்றதை நீங்க கிரகிக்கலாம். ஏன் பேர் என்பதை நீங்களா சிந்திச்சு விளங்குங்கள், கண்டுபிடிக்க முடியுமா? நீங்க இங்க வந்தாலே இத்தனை பேர் இருக்கும், எங்க பேரை சிந்திச்சு கண்டுபிடிங்க பார்ப்போம். நீங்க சிந்திக்கவில்லையா, புரியவில்லையா, அறிவில்லையா, என் பேரை கண்டுபிடிக்க முடியல, நாங்க இருக்கேன்னு அர்த்தம். அப்படி சொல்லலாம். என் பேரை எப்படி விளங்கி நான் சொன்னாலும் தெரியும். என் பேர் அப்துல் ரஹ்மான் நான் சொல்லணும், எனக்கு தெரிஞ்ச ஆளுக்கு யாராவது சொல்லணும். அப்படி சொல்லாம என்ன செய்யாது? என் பேரை நீங்கள் கண்டுபிடிங்கள் பார்க்கலாம். தெரியாது, இப்ப சிந்தனை இல்லையா உனக்கு அப்படி சொல்லக்கூடாது. Quran ஐ யோசிக்கணும், சிந்திக்கணும். சிந்திச்சு நான்கு மாசம் எது எதுன்னு கண்டுபிடிக்க முடியாதுங்கிறோம். இதுக்காக Quran விளங்கல, Quran சிந்திக்கலன்னு அர்த்தம் கிடையாது. Quran ஐ பேரை தெரிந்து கொள்வதற்கு சிந்திப்ப அர்த்தம். அவன் சொல்லணும் நல்லா, எந்த ஆள் எவன் இறக்கி வச்சானோ அவன் இறக்கி வச்சதுன்னா அதை சொல்லணும். அவன் இறக்கி வச்சதுல என்ன நாலு மாசம்னு சொல்லிட்டான். அந்த நாலு மாசம் எது எது என்று இறக்கி வச்சதை அவன் என்ன செய்யணும், சொல்லணும். இப்ப இறக்கி வச்ச Quran இறக்கி வச்சான் அல்ல, Quran இறக்கி வச்சானா இல்லையா? இது மட்டும்தான் இறக்கி வச்சானா அல்லது வேற எதுவும் இறக்கி வச்சானா? இதுதான் நம்முடைய கேள்வி.
சகோதரர் அவர்கள் வந்து நாங்க ஒரு மூணு கேள்வியை கேட்டோம். அந்த மூணு கேள்விக்கும் பதில் சொல்லல பதில் சொல்லல அப்படின்னு சொன்னாங்க. நம்ம அதுக்கு முன்னதாகவே நம்ம அந்த மூணுக்கும் பதில் சொல்லியிருக்கிறோம். அதாவது முதலாவது கேள்வி என்ன சொன்னாங்கன்னா, பாங்கில வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்றாங்க. ரெண்டாவது அத்தஹியாத்துல யா அய்யுஹன் நபி அஸ்ஸலாமு அலைக்கும் யா அய்யுஹன் நபியோ அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது உங்களுடைய கொள்கை என்ன அப்படின்னு நாங்க கேட்டோம், பதில் சொல்லலன்னு மூணு கேள்வியை கேட்டு இதுக்கு நம்ம பதில் சொல்ல பதில் சொல்லன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. பதில் நாம ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிறோம். நம்முடைய தலைப்பு வந்து மார்க்கத்தினுடைய அனைத்து விஷயங்களுக்கும் Quran மட்டும் போதுமா என்பதுதான் கேள்வி. பாங்கில் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்வது Quran உக்கு முரண்பாடா இல்லையான்னு கேள்வி கிடையாது. அதை முன்னாடியே நம்ம சொல்லி இருக்கிறோம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பது பாங்கில் சொல்லப்படுவது Quran உடைய சட்டத்திற்கு மாற்றமா இல்லையா என்பது என்ன செய்ய கிடையாது, இது கிடையாது. இது தலைப்புக்கு அப்பாற்பட்டது. அதனால தான் நம்ம என்ன செய்யல, பதில் சொல்ல. அதே மாதிரி அத்தஹியாத்தில் அஸ்ஸலாமு அலைக்கும் ஐயன் நபின்னு நம்ம சொல்லலாமா சொல்லக்கூடாதா என்பதும் தலைப்புக்கு உள்ளது கிடையாது. நீங்க தலைப்பு என்னன்னு படிச்சு பார்த்துட்டு என்ன செய்யணும் கேட்கணும். நீங்க Quran மட்டும் போதும் சொன்னா Quran மட்டும் போதும் என்பதற்கு இந்த Quran உடைய வசனத்தில் தான் எடுத்து காட்டணும். ஆதாரம் அங்கிலிருந்து தான் காட்ட வேண்டுமே தவிர அடுத்ததுக்கு என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. அடுத்த உங்களுடைய கொள்கை என்ன, உங்க தலைவர் யாரு, உங்க செயலாளர் யாரு, உங்களுக்கு எத்தனை கிளை இருக்கு, இதா தலைப்பு. நம்முடைய தலைப்பு என்ன, Quran மட்டும் போதும் சொன்னா Quran மட்டும் போதுங்கிறதுக்கு இந்த வசனம் இருக்கு, இதை நீங்க மறுக்கிறீங்களான்னு அப்புறம் அந்த Quran உடைய வசனத்திலிருந்து என்ன செய்யுங்க, எடுத்து காட்டணும். அதே மாதிரி நம்ம ஆரம்பத்துல இருந்து கேட்டிருக்கோம், நாலு நான்கு மாதங்கள் புனிதமான மாதங்கள் நான்கு எவைன்னு கேட்டோம். முன்னாடி ஆரம்பத்துல அடுக்கடுக்கா சொன்னாங்க, அல்லாஹ் இறக்கி வைத்ததை கொண்டுதான் நம்ம தீர்ப்பு வழங்க வேண்டும், அடுத்தவங்க பக்கம் போகக்கூடாது, அவங்களுடைய சிந்தனையை அகுவாகும் அவருடைய சிந்தனையை பின்பற்றக்கூடாது, Quran இல் மனோ இச்சையை பின்பற்றக்கூடாது என்று சொல்லிட்டு இப்ப மனோ இச்சையின்படி அது வாட்டுக்கு அடிச்சு விடுறாங்க. நாலு மாசம் என்ன அல்லாஹ் இறக்கியதுலன்னு சொல்லுங்க, நாலு மாசனுடைய பெயரை அதை சிந்திக்க வேண்டும் சொல்லுங்க. நான் சவால் விடுறேன் உங்களுக்கு, இங்க இருக்கிற ஒரு நாலு பேரை சொல்றேன், நீங்க சிந்திச்சு பேரை சொல்லிருங்க பாப்போம். நான் சவால் விடுறேன், அல்லாஹ் சிந்திக்க நாலு பேருன்னா நம்மளா சிந்திச்சு பார்க்கணும்னு சொல்றீங்களே, இந்த நாலு பேர்ல இருக்க நாலு பேரை நான் சொல்றேன், பேரை சொல்ல முடியுமா சிந்திச்சு? பெயரை வந்து என்னன்னு சொல்ல முடியாது. ஒரு அறிவுபூர்வமான விஷயங்கள், ஆய்வு செய்யக்கூடிய விஷயங்கள் தான் வானத்தில் என்ன இருக்குன்னா அது அறிவுபூர்வமா ஆய்வு செஞ்சு அதை சொல்லலாம். பெயர்கள் என்ன செய்ய முடியாது, எந்த இதுவும் சொல்ல முடியாது. அதனால நாங்கள் திரும்பவும் நாம் சொல்லுகிறோம், Quran மிக தெளிவானது, தெளிவான அனைத்தும் தெளிவு கொடுத்த ஹுதன் லின்னாஸ், மக்களுக்கு தெளிவாக காட்டுகிறது என்று சொல்லக்கூடிய நீங்கள், Quran மட்டுமே போதும் என்று சொல்லக்கூடிய நீங்கள், இந்த நான்கு மாதங்கள் போர் செய்ய தடை செய்யப்பட்ட நான்கு மாதங்கள் எது? அந்த நான்கு மாதங்களுடைய பெயர் என்ன? பெயரை சொன்னீங்க, துல்ஹஜ்னு சொன்னாரு, முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல் நாலு சொன்னாங்க. Quran இல் அது எங்கே இருக்கிறது? அதான் எங்களுடைய கேள்வி. நீங்க மனசுக்கு அங்கிருந்து நாலு வருது, இங்க இருந்து மூணு வருது, Quran இலிருந்து எத்தனாவது வசனத்தில் இந்த நான்குடைய பெயர் இருக்குன்னு சொல்லுங்க. உங்களுடைய இஷ்டம் விளக்கங்கள் எங்களுக்கு தேவையில்லை. அல்லாஹ் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லி இருக்கிறான்னு நீங்க சொல்றீங்க, Quran மட்டுமே போதுமானு நீங்க சொல்றீங்க. அந்த Quran ல மிக தெளிவாக இந்த நாளுடைய பெயர்களும் எங்கு சொல்லப்பட்டிருக்கிறது? Quran ஐ விட்டு வெளியே போக கூடாது, Quran ஐ அப்பாற்பட்டு வெளியே போக கூடாது. நாளுடைய பெயர்கள் வேற எங்கேயாவது, Quran வசனத்தை வேற எங்கேயாவது, இங்க ரபியுல் அவ்வல் இருக்குது, இங்க சஃபர் இருக்குது.
அல்ஹம்துலில்லாஹ், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ். அதாவது நாலு மாசம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் திரும்ப அதே கேள்வியை வைக்கிறாங்க. ஆக்சுவலா அல்லாஹ் வந்து Quran ல இந்த மார்க்கம் நிலைநாட்டப்பட்டுருச்சுன்னு ஒண்ணு சொல்றாங்க. மார்க்கம் நிலைநாட்டப்பட்டதுன்னா என்ன? ரெண்டாவது, நான் நான் பேசும்போது நான் இன்ஷா அல்லாஹ்வோட கொண்டு நான் சொன்னேன், ஜும்மா கலைக்கப்பட்டா வெள்ளிக்கிழமை ஜும்மா கலைக்கப்பட்டா நீங்க போங்க, அப்ப வெள்ளிக்கிழமை எதுன்னு கேட்பீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை நான் வச்சேன். ஏன்னா இது ரெண்டு பாயிண்ட் இருக்கு. அது இல்லாம வானம் பூமி படைச்ச நாள்ல இருந்து மாதங்களின் எண்ணிக்கை பன்னெண்டு, அதுல நாலு மாசம் புனிதமானதுன்னு அல்லாஹ் சொல்றாருன்னு சொல்றேன். ஏன்னா இது இது முகமது நபிக்கு இந்த Quran அருளப்பட்ட பின்னால நாலு மாசத்தை புனிதமாக்கல, முகமது நபிக்கு அருளப்படுறதுக்கு முன்னாடியே நாலு மாசம் புனிதமானதுன்றதை அதை சொல்லுது. ஏன்னா மேலும் இதுக்கு விளக்கம் இதுதான். ஏன்னா அப்புறமா Quran மட்டும்னு Quran ல சொல்லல அப்படின்னு சொல்லி சகோதரர் சொன்னாரு. முப்பத்தி ஒன்பது நாற்பத்தஞ்சுல அல்லாஹ் வந்து என்ன சொல்றாங்க, அதாவது வஹதஹு அப்படின்னா அரபிக்ல வஹதஹு, Tamil ல அதுக்கு மட்டும்னு அர்த்தம். அதாவது அல்லாஹு வஹதஹுன்னு சொன்னா அல்லாஹ் மட்டும்னு அர்த்தம். ஏன்னா குரானி வஹதஹுன்னு சொன்னா Quran மட்டும்னு அர்த்தம். இது வந்து அரபி படிச்சவங்க நல்லா அரபி பேசுறாங்க, அவங்களுக்கு நல்லா தெரியும். Quran ல அல்லாஹ் பதினேழாவது அத்தியாயம் நாற்பத்தி ஆறாவது வசனத்துல அல்லாஹ் வந்து ரொம்ப தெளிவா சொல்றாங்க, இந்த Quran ஐ மட்டும் கொண்டு உன்னுடைய ரட்சகரை நீர் போதித்தால் அவர்கள் இந்த பாதையை விட்டு ஓடிடுவானுங்க, விரண்டு ஓடிடுவானுங்க அப்படிங்கிற ரொம்ப தெளிவா சொல்றாங்க. ஆனா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, முப்பத்தி ஒன்பது நாற்பத்தஞ்சு எடுங்க, இன்னும் அது மாதிரி நாலஞ்சு வசனம் இருக்கு அல்லாஹ்வோட உதவி கொண்டு. ஏழு எழுபது முப்பத்தி ஒன்பது நாற்பத்தஞ்சு நாற்பது பன்னெண்டு மேலும் நாற்பது எண்பத்தி நாலுல அல்லாஹு வகதஹு அல்லாஹ் மட்டும் சொல்ற விஷயம் வருதுங்க. பதினேழு நாற்பத்தி ஆறுல Quran வகதகுன்னு சொல்லி அதே வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, Quran ஐ மட்டும் கொண்டு உங்களுடைய ரட்சகரை போதிச்சீங்கன்னா அவன் ஓடிடுவான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அந்த இடத்துல தெளிவா சொல்றாங்க. அதாவது மேலும் இந்த Quran முழுமையானது அப்படின்னு சொல்லி Quran ல அல்லாஹ் ரொம்ப தெளிவா சொல்றாங்க. அதாவது ஆறு பத்தொன்பதுல முகமது நபியை அல்லாஹ் ஒரு சாட்சி சொல்ல சொல்றாங்க. முகமது நபி சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, சாட்சியங்களில் மிகப்பெரியது எது என கேளும், அல்லாஹ்வே எனக்கும் உங்களுக்கும் சாட்சியாக இருக்கின்றார், இந்த Quran எனக்கு வஹியாக அறிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு இன்னும் ரெண்டாவது இது ஒரு பாயிண்ட், இந்த Quran எனக்கு வஹியாக அறிவிக்கப்பட்டதுன்னு சொல்றாரு, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்றாரு, இந்த Quran யாரெல்லாம் சென்றடையுதோ அவங்களுக்கு இந்த Quran ஐ கொண்டு நான் எச்சரிக்கை செய்யறேன்னு சொல்றாரு, ரெண்டாவது பாயிண்ட். மேல மூணாவது பாயிண்டா ஒண்ணு சொல்றாரு, என்ன சொல்றாரு, மூணாவது பாயிண்ட் அந்த வசனம் எப்படி வருதுன்னா, அல்லாஹ்வை தவிர்த்து வேற அல்லாஹ் இல்லைன்ற மாதிரி ஒரு ஒரு பாயிண்ட் ஒண்ணு வருதுங்க. உங்களோட ரட்சகர் ஒருத்தர் தான், அவரை தவிர்த்து வேற கடவுள் இல்லைன்னு சொல்லி சொல்ல பாயிண்ட் ஒண்ணு இருக்கு. நாலாவது பாயிண்ட் என்ன சொல்றாரு, இதுக்கு நான் மாறு செஞ்சேன்னா மறுமை நாளின் வேதனைக்கு நான் அஞ்சுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மொத்தம் நாலு பாயிண்ட் சொல்றாரு அந்த இடத்துல. மேலும் ஐம்பதுல நாற்பத்தஞ்சுல அல்லாஹ் தெளிவா சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு அஞ்சுவோருக்கு இந்த Quran ஐ கொண்டு நீங்க நல்லுபதேசமும் எச்சரிக்கையும் செய்யுங்கன்னு சொல்றாங்க.
தெளிவாயிருச்சா? பதினேழு நாற்பத்தி ஆறுல Quran மட்டும் அரபி அரபில படிங்க. அரபி தான் நல்லா பேசுறீங்களா? அரபில படிச்சு பாருங்க. அதுல குரானி வகதகு வரலையா? யாரை கேட்டு நீங்க அதுல அல்லாஹ் மட்டும் போட்டிருக்கீங்க, டிரான்ஸ்லேட் பண்ணிருக்கீங்க. Quran வகதகுன்னு சொல்லி ரொம்ப தெளிவா அந்த இடம் சொல்லுது. அதுக்கு நீங்க பதில் சொல்லணும். அதாவது நாற்பத்தி நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது நாற்பத்தஞ்சு அவர்கள்.